இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
இடுப்பு கிள்ளி திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் இந்திய அளவில் trending ஆயிட்டு இருக்கு. என்ன காரணத்துக்காண்டி இந்த ஹேஷ்டேக்கை trending ஆக்கியிருக்காங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். இந்தியாவில் காவிரி மேலாண்மை வாரியம் இன்னும் அமையல. காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காத மத்திய அரசை கண்டிச்சு Tamilnadu ஃபுல்லாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா Tamilnadu ட்டில் உள்ள முக்கிய எதிர்கட்சியான திமுக போராட்டம் நடத்திருக்கு. நேற்றைக்கு திமுக நடத்தின போராட்டத்தில் ஒரு பெண் திமுக நிர்வாகியினுடைய இடுப்பை கிள்ளி இருக்காரு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட ஒரு இது அந்த பெண் வந்து உடனேக்குடனே சத்தம் போட்டு போராடி இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. பட் திமுக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ இதை பற்றி தான் ஃபேஸ்புக்லையும் twitter லையும் இடுப்பு கிள்ளி திமுக அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை போட்டிருக்காங்க. இந்த ஹேஷ்டேக் இந்திய அளவில் trending ஆகிட்டு இருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.